ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. அனைவருக்கும் எனது வியாழன் தின நல்வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் உங்களோட காதுக்கு நல்லபடியாக போய் சேரணும்னு சொல்லிட்டு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், வெற்றிகளை அள்ளி தரக்கூடிய நாட்களாக இருக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்பிக்கையோடு வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் இங்கே 100% பெற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தீர்மானமாக நம்புங்க. இன்னைக்கு கிடைக்காதது நாளைக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்னைக்கே கிடைச்சி ஆகணும் அப்படின்ற எந்த ஒரு சட்டத்திட்டமும் கிடையாது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வாழ்க்கை இருக்கு. அதுதான் நம்பிக்கை. நான் இன்னைக்கு நினைச்சேன் அப்படின்னா எனக்கு உடனே கிடைக்கணும், நான் நம்பிக்கையோட இருக்க அப்படின்னா அது கிடைக்காது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எனக்கு நிச்சயமா உண்டு. அந்த நம்பிக்கையோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்து பாருங்களேன். வாழ்க்கையில அடைய முடியாத வெற்றியை நீங்க அடைவீங்க. உங்க குடும்பம் எவ்வளோ கஷ்டமா இருக்குதுன்றது நம்ம சாய்பாக்கு தெரியும்ல. நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கு. அத்தனை கஷ்டங்களையும் நம்ம சாயப்பா கண்டிப்பா தீர்த்து வைப்பார். ஏன்னா நம்ம சாயப்பா அன்பால மயங்கினவர். நாம அவர் மேல வச்சிருக்கிற அன்பு அவருக்கு ரொம்ப இதா இருக்கு. எப்படியாவது இந்த குழந்தையோட வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மங்களகரமான விஷயத்தையும் தான் செய்யணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப தீவிரமா இறங்கிட்டாரு.
நம்ம மனசை தெளிவா வச்சுக்கணும், அங்கதான் இருக்கு. நான் நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் கூட மனசுல சாயப்பாவை உள்ள வைங்க, உள்ள வச்சிங்கன்னா வெளிச்சம்தான். அந்த வெளிச்சம் நம்ம வாழ்க்கையில வரப்போகுது. இந்த வெளிச்சத்தால நாம மட்டும் பயன்பெற போவது இல்லை, நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் அந்த வெளிச்சம் போய் சேரும். சாயப்பாவோட குழந்தைங்க ஒவ்வொருத்தவங்களும் சரி மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வாய்ந்தவர்கள். என் வாழ்க்கையில கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு அப்புறம் வாழ்க்கை வளர்ச்சி. அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள். பட் எந்த ஒரு இடத்துலையும் எனக்கு ஒரு இடத்துல கூட பயம் அப்படின்றது வரவே இல்லை. எல்லாமே நீ பார்த்துக்கிட்ட, நான் பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, என்னுடைய வேலைகளை நான் சரியாக செய்வதற்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும்தான் நான் அவர்கிட்ட வச்சனே தவிர வேற எதையும் நான் வைக்கல. நம்ம எனக்கு அடம் பிடிக்கக்கூடாது, எனக்கு இப்போவே நடக்கணும், இப்போவே செய்யணும், நீ சர்வசக்தி படைச்ச கடவுள் இல்லை, நீ செய் அப்படின்னு அடம் பிடிக்கவே கூடாது. அவர் எப்போ நமக்கு செய்யணுமோ அப்போ நமக்கு செய்வார். அது வரைக்கும் நமக்கு பொறுமை அவசியம். நம்ம வீட்டில் செடி நடுறோம், அது உடனே வந்து பெரிய செடியாக போயிடுதா? ஒரு நர்சரியிலேருந்து செடி வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கு வந்து செடிக்கு காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி ஊற்றி மாதத்துக்கு ஒரு தடவை உரம் வச்சு அதை மெயின்டைன் பண்ணி அது கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம்தான் அடுத்தடுத்த இலைகளே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சி. அதே மாதிரி தான் எந்த விஷயமும் அதை நீங்கள் ஒத்துக்கிற அளவுக்கு இதையும் நீங்கள் ஒத்துக்கணும். அதுக்கு உண்டான அறிவை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆமாம், இன்றைக்கி தான் நான் செடி வச்சேன், அதுக்கு பல நாட்கள் ஆனாதான் அது பெரிய செடியாக வரும், அந்த செடியில் பூ வரும், அந்த பூவை வந்து அழகாக பறித்து சாயப்பா கிட்ட வைக்கலாம். அதுக்கு நமக்கு அறிவு நல்லா கரெக்டாக வேலை செய்யுது. பட் அதே அறிவு இதுக்கும் வேலை செய்யணும், அவ்வளோதான். பொறுமையாக இருந்தால் ஜெயிப்பது நிச்சயம். அதே கடவுள் பக்தி அதிகமாக இருந்துச்சுன்னா உத்தரவாதத்தை நான் இப்போவே நான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு சொல்லி.
ஆனா எப்ப ஜெயிப்பீங்க, எந்த காலத்துல ஜெயிப்பீங்கன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா எதுவும் காலம் கெட்டு கிடைக்க போறது கிடையாது, உடனே கிடைக்கும். காலத்திலேயே நீங்க உங்களோட காலத்திலே நீங்க அறுவடை பண்ணி அதை சந்தோஷமா அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பா நம்ம சாயப்பா கொடுப்பாரு. அதுல மனசுல தெளிவை வைங்க, அதுல நம்பிக்கை வைங்க, ஆனந்தமா வாழுங்க. எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் ஆனந்தமா வாழுங்க. நீங்க வாழக்கூடிய அந்த ஆனந்தமான வாழ்க்கையை பார்த்துட்டு சாயப்பா இன்னமும் தயாராவாரு. நம்ம மேல நம்பிக்கையோட குழந்தை வெற்றி நட போடுது. அந்த குழந்தைக்கு எந்த ஒரு இடத்துலையும் மனக்கசப்பு தகுந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா இறங்கி வேலை செய்கிறார். சும்மா கையை கட்டி இல்லை, உங்களுக்கு முன்னாடியும் உங்களுக்கு பின்னாடியும் உங்களை பக்கத்துலேயும் இந்த பக்கமும் அந்த பக்கத்துலேயும் அவர் தான் உங்களை வேலி அமைச்சு உங்களை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா this a period of karma. இந்த கர்மா பீரியட் வரைக்கும் கையை கட்டவே இல்லை. பாதுகாப்பு பாதுகாப்பு பாதுகாப்பு. தன்னுடைய குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியுமோ அத்தனை பாதுகாப்பையும் நம்ம சாயப்பா நமக்கு கொடுத்து வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். இதெல்லாம் நான் கண்ணுக்கு தெரிஞ்சாதான் நான் நம்புவேன் அப்படின்னு அடம் பிடிக்காதீங்க. மனசுக்குள்ள அந்த திரை போட்டு பாருங்க. அந்த திரையில நிறைய விஷயங்கள், உண்மைகள் உங்களுக்கு புரிய வரும். நிறைய உண்மைகள் நம்ம புரிஞ்சுக்கலாம். கண்களை மூடி தியானம் பண்றது எப்படி, எதுக்கு? It's a power. கண்களை திறந்து நம்ம பார்க்கறத விட கண்களை மூடி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு வேல்யூ, மதிப்பு மிக்கது. அது ஒரு நீடித்த பொக்கிஷம். அதனாலதான் பெரியவங்க, பெரிய பெரிய முனிவர்கள், ஞானிகள் எல்லாம் தவம் செஞ்சாங்க. நம்ம 10 நிமிஷம் கண்ணை மூடுறதுக்கு யோசிக்கிறோம். ஆனா அவங்க பல நாட்கள் கண்களை மூடியபடி கடும் தவம். நான் உங்களை கடும் தவம்லாம் பண்ண சொல்லல, கண்களை மூடி நினைச்சு பாருங்க உங்க வாழ்க்கை எவ்வளோ சூப்பராக இருக்க போகுதுன்னு. அந்த வாழ்க்கையை தயார்படுத்துவதற்கு அத்தனை விஷயத்தையும் முன்னெடுங்கள். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த நாட்கள்ல யார் யார் என்னென்ன பர்த்டே செலிப்ரேஷன், வெட்டிங் டே, யாராருக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அத்தனைக்கும் மங்களகரமான செய்திகள் வரட்டும்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்,
சாயிராம்.
அன்பே
சாயிராம்.
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.